மந்திரி பதவி வர்றதுக்கு முன்னாடி இவர் மந்திரி இல்லை, அதெல்லாம் நியாயம். பிரம்ம பட்டம்னு ஒண்ணு, பிரம்மம்னு ஒரு பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் பிரம்மம் இல்லை அப்படின்னா ஆயிடும். இதை ஒரு தாற்காலிகமான பட்டமா சொல்லிவிட்டார். பிரம்மஸ்வரூபங்கிறது நித்தியமானது என்று அவ்வளவு உபனிஷத்து சொல்றதே பட்டர் பிராட்டிய தூக்கி வைக்கிறதுக்காக வேண்டி இப்படி வேணும்னு சொல்லிவிட்டாரு. பிரம்மாதி தேவதைகளுக்கு வேணா இவளுடைய கட்டாட்சத்தால கிடைக்கட்டும், ஆனால் ரங்கநாதனுக்கும் பரபிரம்மம் என்கின்ற ஒரு பெருமை இவளால கிடைச்சதுன்னு ஏன் துணிஞ்சு சொன்னார்னா அதுல ஒரு காரணம் இருக்கு, இல்லாம பெரியவா சொல்ல மாட்டேன். பொதுவாக பரபிரம்மம் அப்படிங்கறத நாம் தெரிஞ்சுக்கணும். சர்வலோக ஜெகத்கர்த்தா சர்வகர்த்தாவே வேதம் என்ன சொல்லுகிறது? பொதுவாக புருஷன் அப்படின்னு மட்டும் சொல்லிடு. இவனை இந்திரன் என்றோ அக்னி என்றோ யமன் என்றோ விஷ்ணு என்றோ ருத்ரன் என்றோ சொல்லிவிட்டா விவாதமே இருக்கா. வேதம் இன்னார்னு சொல்லிவிடுத்து அப்படின்னு இன்னார்னு சொல்லாம வேதம் என்ன சொல்லுது? சகசிரசீரேஷா புருஷா என்று உலகத்துக்கு காரணமானவன் விஸ்வமூர்த்தியாக இருக்கக்கூடிய சகசிரமூர்த்தியாக இருக்கக்கூடிய புருஷன் என்று மட்டும் சொல்லுகிறார். இந்த இடத்துல மட்டும் இல்லை, வேதத்துல மற்ற இடங்களிலும் புருஷயம் புருஷமீட்சதே என்று சொல்கிறார். எல்லாருக்கும் ஹிருதயத்துல ஒரு புருஷன் இருக்கிறான், அவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்றார். ஹிருதயத்துல ஒரு புருஷன் இருக்கிறான், எல்லாருக்கும் முன்னாடி இருந்த ஒரு புருஷன் இருக்கிறான் அப்படின்னு வேதம் சொல்றது. தத் புருஷஸ்ய புருஷத்வம் பூர்வமேவாக மிகாசமிதி தத் புருஷஸ்ய புருஷத்வம் என்கிறது. பூர்வமேவ இருந்த புருஷன், பாக்கிலாம் அப்புறம் உண்டான புருஷன் தான், பாக்கிலாம் அப்புறம் படைக்கப்பட்டதுதான். படைக்கப்படாதவன் ஒருத்தன், இன்னொருத்தராலே படைக்கப்படாத ஒருவன் முன்னாடியே இருந்தவன் முதலான புருஷன். அப்படி சொல்லும் போதும் புருஷன்னே சொல்ற. புருஷன் புருஷன் மட்டும் சொல்லிட்டதுனால எந்தெந்த தேவதைகளிடத்திலே யாராருக்கு இஷ்டம் இருக்கோ அவ்வளவு பேர்களும் எங்க தெய்வத்தை தான் அந்த புருஷ சூக்தம் சொல்லித்து, எந்த தெய்வத்தை தான் அந்த புருஷ சப்தம் சொல்லித்து அப்படின்னு அந்த புருஷ சப்தத்தை திருடின்னு போயிடுறாளாம். அவ தெய்வத்துக்கு திருடின்னு போயிடுறா. புருஷன் தானே வேதத்துல சொல்லியிருக்கு, அது எங்க தெய்வத்தை தான் அப்படின்னு மற்றவர்கள் திருடும் பொழுது அது எம்பெருமானுடையது புருஷ சப்தம்னு எதனால தெரிகிறது? அது எதனால தெரிகிறது? திருடின்னு போயிட்ட அந்த புருஷ சப்தத்தை புடுங்கி எம்பெருமானுக்கே கொடுக்கணும். அது எப்படி தெரிகிறதுன்னா, புருஷன் என்று மட்டும் ஆரம்பிச்ச வேதம் கடைசியில முடியும் போது ஹரீஷ்டதே லக்ஷ்மிஷ்ட பத்னியௌ அப்படின்னு முடியறது. அந்த புருஷனுக்கு லட்சுமி தான் பத்னி அப்படின்னு முடியாது. லட்சுமி பத்னின்னு சொன்ன பிறகு மற்ற தெய்வங்கள்லாம் விலகிறது. லட்சுமி ஆத்துக்காரர் மற்றவா இல்லையே, பாக்கி எல்லா தெய்வங்களா லட்சுமி ஆத்துக்காரர் இல்லையே. லட்சுமி அகத்துக்காரர் ஒத்தரே புருஷன், ச ஏக புருஷா என்று சொல்கிறார். ஒருவரேதான் புருஷன். ஏன் அப்படின்னா க்ஷீராப்தி மதனம் ஆகி ஜெகன்மாதா மகாலட்சுமி அங்கு தோன்றி கையில தாமரை பூமாலையை எடுத்துக்கொண்டு அண்ணனடை நடந்து அங்கு இருக்கக்கூடிய 33 கோடி தேவர்கள் அசுரர்கள் உள்பட அவ்வளவு பேர்களும் சிசுபாலனை போலே தேசைந்து அண்ணார்ந்து இருக்க, ஆனா அவர்களுடைய கழுத்தில் இந்த மாலைகளை போடாதபடி இவ்வளவு பேர்களிலேயும் யார் பூர்ணன் என்று கண்டுபிடித்து எம்பெருமானுடைய கழுத்திலேயே அந்த மாலையை போட்டாள் அப்படின்னதும் காலக்ஷேபம் கேட்கிறவர்கள் உடனே பட்டரை கேட்கிறார்கள். அவ்வளவு பெரிய கூட்டத்துல தானே வந்து பகவான் கழுத்துல மாலை போடுறதுக்கு மகாலட்சுமிக்கு வெட்கமா இல்லையா?
அப்படின்னு கேட்டுட்டாரு. உடனே பட்டபட்டர் சொல்றார், பரமபுருஷனை பார்த்த பிறகு யாரை பார்த்தாலும் பொம்மநாட்டி கூட்டமாவே இருந்ததுங்கிறார். அவங்க ஒரே ஒரு புருஷன் தானே, பாக்கி எல்லாரும் பொம்மநாட்டி, இந்திரன் சந்திரன் அக்னி யமன் எல்லாரும் இருக்கிறாங்க. யாரை பார்த்தாலும் பொம்மநாட்டியா தோணித்தான், புருஷனாவே தோணலையா. பெருமாள் ஒன்றுதான் இந்த புருஷனாக தோணித்தான். புருஷோத்தமனா இருக்கிறதுனாலே அவன் எதுவுமே நானும் புருஷன் நீயும் புருஷன் ரெண்டு பேரும் நிற்க முடியாதான். புருஷோத்தமனை பார்த்துட்டா மற்றவர்கள் எல்லாரும் கிம் புருஷாக அப்படின்னு தேவகணத்திலேயே சில பேர் உண்டு. அதுல ஏன் கிம் புருஷர்கள் கிம் நரர்கள் ஏன் பேர் வந்தது? கின்னரர்கள் கந்தர்வர்கள் யட்சர்கள் சொல்றோம் இல்லையா? அதுல கிம் புருஷர்கள் கின்னரர்கள். ஏன் கின்னரர்கள் பேர் வந்ததுன்னா இவர்கள் நரர்களா? பார்க்கறதுக்கு மனுஷியா மாதிரி இருக்கா, தேவாளுக்கு இருக்கிற அவளை சேவை இல்லை, மனுஷன்னா பூமியில தான் நிற்பா, இல்ல பூமியில நிற்க மாட்டேங்கிறா, அதனால கிம் நராகா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. அது மாதிரி வானரர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவள் விஷயத்திலையும் ஒரு சந்தேகமா, நரோவா நரோவா வானா இவாளா அவாளா அப்படிங்கிறதுனால நரோ வா நரோவா, இவன் நரனா வானரனா அப்படின்னு சந்தேகமா இருக்குமா. நரன் இல்லை இவன் வானரன் அப்படிங்கிறதுக்கு வாலி அவனுக்கு பிரத்யேக அடையாளம், வானரன் இல்லை இவன் தான் நரன் சந்தேகம் வரதுக்கு காரணம் அந்த சேஷ்டையெல்லாம் இவனிடத்துல இருக்கிறது. வாலி இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டு இவன் நரன் அவன் வானரன் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு பேருக்குள்ளேயே சந்தேகம் இருந்ததுனால வானரன் பேர் வந்ததுங்கிறார். அதுபோல கிண்ணரன் பேர் வந்ததா. அதுபோல கிம் புருஷர்கள் அப்படின்னு சில பேர் இருக்கிற பேர் வந்தது, அவனும் புருஷனா அப்படின்னு கேட்கிறாப்புல கிம் புருஷன் சில பேர்களுக்கு பேர் வந்தது. பார்த்தா பொமனாட்சி மாதிரி இருக்கா, ஆனா புருஷால் மாதிரி இருக்கா. பொமனாட்சியிலேயே சில பேர் புருஷா மாதிரி இருக்கா,
புருஷாலேயே சில பேர் பொம்மநாட்டி மாதிரி இருக்கா, ரொம்ப பயந்த சுவாவமா. புருஷாலேயே சில பேர் பொம்மநாட்டிலேயே சில பேர் புருஷா மாதிரி சண்டைக்கு வந்துடுறான். இப்படி அவர்களுக்குள்ளே குணபேதத்தால கூட அவர்கள் எல்லாருமே சந்தேகாஸ்பதமா. ஆனால் ஒரே புருஷன் அப்படின்னு பரமாத்மாவை சொல்றதுக்கு காரணம் என்ன? அவனுடைய நித்திய சுவாதந்திரியம். பிறருக்கு அதீனமான வாழ்க்கை பௌருஷம் இல்லை. தேசத்தினாலேயோ காலத்தினாலேயோ பிரகிருதியினாலேயோ யாரும் யாருக்குமே அடிமை. அவரவர்கள் அவாவாடைய உடம்புக்கு அடிமை. இல்லாத போனா பசி தாங்கலேன்னு சொல்லுவானே. அவரவர்கள் அவரவர்களுடைய புலன்களுக்கு அடிமை, விதிக்கு அடிமை, கர்மத்துக்கு அடிமை, காலத்துக்கு அடிமை, தெய்வத்துக்கு அடிமை, இயற்கை பிரகிருதி அதுக்கு அடிமை, மனுஷனுக்கே மனுஷன் அடிமை, குடும்பத்துக்கு அடிமை, மனைவி கணவனுக்கு அடிமை, மனைவிக்கு கணவன் அடிமை, ரெண்டு பேருமா சேர்ந்து பிள்ளைகளுக்கு அடிமை, பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு அடிமை. இவ்வளவு அடிமைப்பட்டு எல்லாருமா சேர்ந்து அரசனுக்கு அடிமை. இவர்களை நாம் புருஷன் என்று எப்படி சொல்ல முடியும்? யார் காலத்துக்கு அடிமை இல்லையோ, கர்மாவுக்கு அடிமை இல்லையோ, பிரகிருதிக்கு அடிமை இல்லையோ, தேசத்துக்கு அடிமை இல்லையோ, மனசுக்கு அடிமை இல்லையோ, யாருக்கும் அடிமை இல்லையோ, அப்பேற்பட்ட சர்வேஸ்வரன் ஒருத்தன் தான் புருஷன் அப்படிங்கிறது தத்துவம். சர்வேஸ்வரனே பகவத்கீதையில சொல்றான், உத்தம புருஷ பன்யகா பரமாத்மே துதாகிருதா யோ லோகத்ரயமாவிஷ்யே பிபர்த்யவ்யய ஈஸ்வரஹ க்ஷரமதீதோகம், எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட சராட்சரங்களாகக்கூடிய சத் அசத்தாகக்கூடிய பிரபஞ்சத்துக்கும் கஷேத்திரஜனான ஜீவனுக்கும் அப்பாற்பட்டு சகல சித் அச்சித் நிர்வாகனாயிருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு வேண்டிய பௌருஷம் உடைய சர்வேஸ்வரனாகிய நானே புருஷோத்தமன் என்று அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றார். இவ்வாறு என்ன புருஷோத்தமன் என்று லோகத்திலேயும் சொல்றார்கள், வேதத்திலேயும் சொல்லப்படுகிறது என்று சொல்கிறார். லோகத்தில் சொல்றார்கள் அப்படிங்கிறது டிக்ஷன், சம்ஸ்கிருத டிக்ஷனரி நிகண்டு. அதுல எடுத்து பார்த்தோமானால் புருஷோத்தமன் அப்படிங்கிற சொல் நாராயணனுக்கு இருக்கே தவிர வேறு தேவதைகளுக்கு இல்லை. வேதத்திலேயும் சகசிரசீருஷா புருஷா என்கின்றது நாராயணனுக்கு இருக்கே தவிர புருஷ சப்தம் வேற இடத்துக்கு இல்லை. அதனால பகவானிதி சப்தோயம் ததா புருஷ இத்திய ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே பராசர பகவான் சொல்றார், பகவான் என்கின்ற சொல்லும் புருஷன் என்கின்ற சொல்லும் வாசுதேவனிடத்தில்தான் செல்லுபடியாகிறதே தவிர மற்ற இடங்கள்ல இல்லை அப்படின்னு சொல்றார் பராசர பகவான். பகவான் அப்படிங்கிற சொல்ல அவனுக்கே உரியதா. அதனால்தான் பகவத்கீதை, பகவான் சொன்ன கீதை பகவத்கீதை, கிருஷ்ண கீதைன்னு சொல்லக்கூடாது. கிருஷ்ணனை பத்தி சொல்ற புராணத்தை கிருஷ்ண புராணம்னு சொல்லக்கூடாதோ, பாகவதம். பகவான் என்கிற சொல் அவனிடத்திலேயே பூர்ணமாக சொல்றார். ஆனா தாற்காலிகமாக வியாச பகவான், இப்ப கூட பராசர பகவான் சொன்னேன், வால்மீகி பகவான், நாரத பகவான் என்று கௌரவத்தினாலே பகவான் என்கின்ற சொல்ல மற்றும் சிலருக்கோ சில ரிஷிகளுக்கோ சில தேவதைகளுக்கோ கூட பகவான்கிற சொல்ல விநியோகம் பண்ணினாலும், ஆனால் பகவத் சப்தார்த்தம் பூர்ணமாக இருக்கிறது வாசுதேவனிடத்துலதான், ஸ்ரீனிவாசனிடத்துலதான். அதுபோல புருஷன் அப்படின்னு அவரவர்கள் வீட்டுக்காரர் புருஷன் அப்படின்னு சொன்னாலும் கூட, மற்ற தேவதைகள் புருஷன் சொன்னாலும் கூட, ஆனால் புருஷங்கிற சொல்லுக்கு அர்த்தம் சித்திக்கும்படியா இருக்கிறது சர்வேஸ்வரனதான், வாசுதேவனதான். அப்படி புருஷன் சொன்ன வேத சப்தத்தை மற்ற தெய்வங்களுக்கும் பொருத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேதம் சொல்றது லட்சுமிபதி யாரோ அவனே புருஷன் அப்படின்னு சொல்லிட்டதுனால அந்த புருஷ சப்தத்தை காப்பாற்றி கொடுக்கிறது லட்சுமியா இருப்பதனாலே, புருஷ சப்தமே பிரம்மத்தை பிரதிபாதிக்கிறதா இருப்பதனாலே பிரம்மம் என்கின்ற கௌரவம் உன்னாலல்லவோ காப்பாற்றி கொடுக்கப்பட்டது என்று பட்டர் சொல்றார். அப்ப இந்திரன் அக்னி முதலிய பட்டங்கள் எப்படி மற்ற தேவதைகளுக்கு கிடைச்சதோ அதுபோல சர்வேஸ்வரனுக்கு பிரம்மம் என்றும் புருஷன் என்றும் பெயர் இருந்தாலும் அதை பிறகு அபகரித்துக் கொண்டு போக பார்க்க, ஆனால் லட்சுமிபதி தான் புருஷன் அப்படின்னு சொல்றதுனாலே அப்பொழுது அவருக்கு அந்த புருஷ சப்தம் மின்னது, இல்லாத போனா போயிருக்குமேங்கிறதுனால சொல்றார் ரங்கநாயகியை பார்த்து, ரங்கநாதன புருஷனா பண்ணது நீதானே அப்படிங்கிறார். அவனை பிரம்மம்னு பண்ணினது நீதானே, பரமாத்மான்னு பண்ணது நீதானே அப்படிங்கிறதுனால அப்ப ஸ்ரீயப்பதி என்கின்ற பெருமை இல்லாத போனா அது என்ன தெய்வம்னு திருமழிசை ஆழ்வார் கேட்கிறார். ஆயிரம் தெய்வம் இருக்கட்டும், ஸ்ரீயப்பதி அப்படிங்கிற பெருமை இல்லையானால் திருவில்லா தேவி என்ன தேவை, அது ஒரு தெய்வமா என்று அப்போ திரு என்கின்ற பெரிய பிராட்டியாராலே பெருமாளுக்கு பெருமை அப்படின்னு ஆகிறது. திருவுக்கும் உருவாகிய செல்வா அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொல்லும் பொழுது பெருமாளாலே பெரிய பிராட்டிக்கு பெருமை என்று ஆகிறது. இது ரெண்டு பேர். இதுல யாரால யாருக்கு பெருமைன்னு சொல்ல முடியாது. சீதையால ராமனுக்கு பெருமையா, ராமனால சீதைக்கு பெருமையா? வால்மீகி ரெண்டையுமே சொல்லு. பேர் வச்சால் ராமாயணம் உள்ளவன் சொல்றார் சீதாயா சரிதம் மகது என்று சொல்கிறார். சீதையுடைய ராமபிரான் சொல்றாரு அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேன பிரபாயதா. சீதா பிராட்டியும் சொல்றாரு அனன்யா ராகவேணாகம் பாஸ்கரேன பிரபாயதா. நாங்க ரெண்டு பேரும் இரண்டு உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரே தத்துவம். ரெண்டு ரூபத்துல நாங்க இருக்கிறோமே தவிர ஒரே தத்துவம். எங்க ரெண்டு பேருக்கு பேதம் இல்லை. ஆமா, தம்பதி அப்படின்னா பேதம் உண்டான்னு தம்பதி ரெண்டையும் பிரிச்சா சொல்றா. ஒரு தம்பதி முன்னால் ஆனால் அவள் குறுக்க கூட போகக்கூடாது. தம்பதி ரெண்டும் சேர்ந்து ஜோடி அப்படிங்கிறோம், மிதுனம் அப்படிங்கிறோம், யுகலம் அப்படிங்கிறோம், தம்பதி அப்படிங்கிறோம். அவளை பிரிக்கவே கூடாது. பிரிச்சுட்டால் அப்படின்னா பிரிச்சுட்டால் ராவணம் பட்ட பாடுதான். குலத்தோட நாசமானா இல்லையா? பிரிக்காம சேர்த்து உபாசித்தனால்தானே ஹனுமான் எல்லாரையும் காட்டிலும் சேஷ்டமாக விளங்குகிறார். அந்த ரெண்டு பேர்களையும் சேர்த்தே உபாசிக்கணுமா? இந்த ரெண்டு பேர்களும் வந்து இப்படி நன்னாக்க பெருமாளுக்கு ஏத்த பிராட்டிக்கு ஏத்த பெருமாள் அப்படின்னு நமக்கு இருக்குமா? ஒத்தராய் இருந்தாலேயே சோகையா இருக்கும். தனி ஒருவனாயினும் அப்படிங்கிறார் ஆழ்வார். நீ ஒருவனாக இருந்தாலும் தித்திப்பா இருக்கு, ஒருவனாயிருந்தாலும் திதிக்கிறதுங்கும் பொழுது பிராட்டியோடும் சேர்ந்து நின்னுட்டா எப்படி இருக்கும்? அப்ப எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும் அவனுடைய சோதை. அதனால பெருமாள் சீனிவாசன் என்றார். அகலையில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று ஒரு க்ஷணம் கூட வட்சஸ்தலத்தில் இருந்து பிரியாதபடி இருக்கக்கூடிய அந்த பெரிய பிராட்டியாருக்கு தனி கோவில் அப்படின்னு இல்லாம தானே கோவிலாக அமைந்து தன்